முடி உதிர்தலை நிறுத்தி முடியை அடர்த்தியாக வளர வைக்கக்கூடிய மிக அற்புதமான எண்ணெய் மருந்தொன்றை காணப்போகின்றோம். அதிகமான உடல் சூடு, உடல் பலவீனம், தூக்கமின்மை, மனக்கோளாறுகளால் முடி கொட்டுவதுண்டு. அவற்றை நிவர்த்தி செய்து முடியை அடர்த்தியாக வளர வைக்கக்கூடிய இந்த அருமையான தைலத்தை அனைவரும் தயார் செய்து வைத்துக்கொண்டு தலைக்கு தடவி வரலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு ஐம்பது எம்எல், வல்லாரை சாறு ஐம்பது எம்எல், மஞ்சள் கரிசலாங்கண்ணியின் சாறு ஐம்பது எம்எல் இம்மூன்றையும் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் இட்டு நன்றாக சாறு சுண்ட காய்ச்சி பச்சை வாசனை போன பின்பு அவற்றில் ரோஜா மொட்டு, சந்தனம் இவற்றை வாசனைக்காக சேர்த்து மருந்து தீயாத வண்ணம் பச்சை வாசனையும் இல்லாதவாறு காய்ச்சி எடுத்து வைத்துக்கொண்டு தினமும் தலைக்கு சாதாரணமாக தடவி வர தூக்கமின்மை, முடி உதிர்தல், மனக்கோளாறுகள் விலகும். இவற்றால் முடி நன்றாக அடர்த்தியாக வளரும். மூளை, இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் இவற்றில் உள்ள கோளாறுகளாலும் முடி உதிர்வது ஏற்படும். ஆகையால் இதனுடன் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை சூரணமாக செய்து வைத்துக்கொண்டு காலை மாலை தேனில் அரை தேக்கரண்டி குழைத்து உண்ண உடலில் உள்ள ராஜ கருவிகள் அனைத்தும் பலப்படும். அதனால் முடி உதிர்தல் நின்று முடி அடர்த்தியாக வளரும். மூன்று மாத காலத்தில் நன்றாக அடர்த்தியாக வளரும். மிக பொறுமையாக கையாண்டு வந்தால் நிச்சயம் முடி உதிர்தல் நிற்கும்.